Hello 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 hello, மக்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இல்ல சாப்பிடலையா? என்ன வெளியில பிரியாணி பூத்லாம் போட்டிருக்காங்களப்பா, சாப்பிடலையா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ராமையா வஸ்தாவையான்னு ஏதோ சொல்லிட்டு போயிட்டீங்க. பட் ஹாப்பி பொங்கல் விஷயம், இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அது சரி, நீங்கெல்லாம் பொங்கல்லாம் மறந்துருப்பீங்க, ஏன்னா அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது. இப்போ எல்லாரும் வேலண்டைன்ஸ் டேன்னு ரொம்ப பிஸியா இருப்பீங்க. பட் இருந்தாலும் வந்து நீங்க எல்லாரும் வீட்டில், நம்ம எல்லாரும் வீட்டில் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணியிருப்போம். நண்பர்களோட சேர்ந்தும் ஒரு பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் இன்ஸ்டால போஸ்ட் போடுறதுக்குன்னு தனியாக இன்னொரு பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் நம்ம பே ஏரியாவில் இருக்கிற தமிழ் சொந்தங்கள்லாம் சேர்ந்து ஒரு பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு வந்து கலகலன்னு ஒரு சூப்பரான ஒரு பொங்கல் விழா. இன்னைக்கு பொங்கல் விழாலாம் செலிப்ரேட் பண்றீங்க. நாளைக்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நாளைக்கு என்ன பிளான் உங்களுக்குலாம்? எது? சூப்பர் போல். அண்ணன் சூப்பர் போல்ல தெரிக்கிறப்ப வேற super bowl, super bowl Tamil school அடிச்சாங்க. நீங்க எல்லாம் சூப்பர் போல் என்ஜாய் பண்ணுவீங்க, நாங்கெல்லாம் தமிழ் ஸ்கூல். அதானே விட மாட்டோம். நீ தமிழ் பேசுறவங்க நம்ம விடவே மாட்டோம். வாரம் வாரம் தூக்கிடுவோம். ஆனா தமிழ் ஸ்கூல்ல ஏதாவது பிரின்சிபல் யாராவது இருக்கீங்களா? தமிழ் ஸ்கூல் பிரின்சிபல் சரி, எக்ஸ் பிரின்சிபல் ஐயா அவங்களா தேடிட்டு இருந்தாங்க. இருக்கீங்களா? தயவு செய்து சொல்ல, பிரின்சிபல் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளா உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த தமிழ் ஸ்கூல ஒரு வெள்ளிக்கிழமை ஈவினிங், ஒரு வீட்டை ஈவினிங் வச்சு விட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதுல ஒரு பிளான் பண்ண முடியல. எங்கேயாவது போலாம், ஃபேமிலியோட போலாம்னா விட மாட்டாங்க. தமிழ் ஸ்கூல், தமிழை சொல்லிக் கொடுக்குறீங்க, தலை வணங்குகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்க பசங்களையும் அனுப்புறோம் தமிழ் ஸ்கூலுக்கு. ஏதாவது கொஞ்சம் கருணை காட்டி வீக் டேல ஏதோ அந்த குமான் கிளாஸ், அந்த கிளாஸ் போடுற மாதிரி தமிழ் கிளாஸ் ஒரு வீக் டே ஈவினிங்கோட வச்சு விட்டீங்கன்னா நாங்க அப்படி ஊபர் ஓலா மாதிரி அப்படி ஓட்டி வீக் டே முடிச்சுட்டு வீக்கெண்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம். கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க.
என் பையன் பேரா? ஏங்க ஃபெயில் ஆக்கி விட்டுறாதீங்க. அவன் ஏதோ இப்பதான் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்காங்க. கேட்கறான், உங்க பையன் பேர் என்ன, எந்த கிளாஸ்? அவனை நான் ஃபெயில் ஆக்கி விட்டுறேன். எங்க அப்படிலாம் பண்ணிடாதீங்க. அவனே தத்தி தத்தி போய்கிட்டு இருக்கான் தமிழ் ஸ்கூலுக்கு. வேற இந்த 49ers கேமை பத்தி சொன்னீங்க. நமக்கும் ஃபுட்பாலுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம எல்லாம் ஊர்ல கோலி கில்லி விளையாண்டுட்டு இருந்தவங்க, நம்மளை கூப்பிட்டு வந்து இங்க ஃபுட்பாலு. நான் பார்த்தேன், போனதுக்கு போயிருந்தேன், ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன். வந்தா மச்சான் மெஸ்ஸி 4 கோல் போட்டான் மச்சான் அப்படின்றான். ஏய், இந்த ஃபுட்பால்ல எங்கடா மெஸ்ஸி விளையாடுறான்? இருக்கான் இருக்கான் மச்சான் இருக்கான்றான். அப்புறம் டேய், இது வேற ஃபுட்பால், நீ நினைக்கிற ஃபுட்பால் இது கிடையாது, அது நம்ம ஊர்ல விளையாடுறது. இவனுக்கு வந்து ஒரு நம்ம ஊர்ல இப்ப ஒருத்தன் ஃபுட்பால் விளையாண்டு போது ஒருத்தன் பாலை பிடிக்கிட்டு பாலுக்கு ஓனர் ஒருத்தன் இருப்பான். அவன் பாலை பிடிக்கிட்டு ஓடணும்னு வச்சுக்கோங்க, அவன் பின்னாடி எல்லாரும் போய் அவன் பாலை பிடிச்சி அடித்தடி பண்ணாங்க இல்லையா, அதை இவனுக்கு ஃபுட்பால்ன்றாங்க இந்த ஊர்ல. அதுதான் விளையாடுறீங்க. எவனா ஃபுட்பால் விளையாடுறாங்களா? காலை தவிர ஒருத்தர் எல்லாத்தையும் வச்சு அடிக்கிறாங்க, நெஞ்ச வச்சு மண்டையை வச்சுலாம் சண்டை போட்டுருக்கானே, செத்துக்கிட்டு போறாங்களா? நமக்கும் கேட்டான்னு மச்சான், இது மச்சான் ஹெல்மெட் போட்டு விளையாடுறதுனால நம்ம மெஸ்ஸி மாதிரியே இருந்தா அப்படின்றான். பட் ஆனா இந்த ஃபுட்பால் இந்த பாதி பேர் இந்த 49ers game நாளைக்கு எல்லாரும் போவாங்க. என்ன பண்ணுவான்றீங்க? போயிட்டு உட்கார்ந்து சிப்ஸ், முறுக்கு, சைட் டிஷ், அல்வா, அதானே? ரைட், அதேதான் அல்வா, கடலை மிட்டாய். அதான் வேகத்துல இருந்தாலும் வேற வேற ஐட்டம். எங்க உங்க ஒய்ஃபுங்க? எங்க எங்க ஊர்ல? ஊர்ல விட்டுட்டு இங்க தெனாவட்ட பேசுறது. இருக்கட்டும். சோ இந்த பசங்க எல்லாம் கேட்கலாம், டேய் கண்ணுங்களா, குட்டி பசங்களா, யாராவது ஒருத்தர் பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்னு சொல்லுங்க பாப்போம். சொல்லு. நீ வேண்டாம், நீ வந்து ப்ரோன்னு எனக்கு தெரியும். வேற யாராவது ப்ரோஸ் இருக்காங்க பாப்போம். ப்ரோ ப்ரோ வேண்டாம், அதான் ப்ரோ what bro. என் பையன் சொல்றான், டேய் உனக்கு ப்ரோ இல்லடா டேடிடா, what bro அப்படின்றான். இந்த ப்ரோஸ் எல்லாம் இருக்கீங்களா? ப்ரோஸ் எதுக்கு நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்றோம்? சிஸ் சொல்லுமா. நீ வேண்டாம், நீ வேண்டாம், நீ மொத ரோல தாவணி பட்டு போடலாம் போட்டு உட்காந்துருக்க, நீ எல்லாம் சொல்லிடுவ. இந்த பிராஸ் இருக்கு, ப்ரோ ப்ரோ ப்ரோ, இந்த பிராஸ் நான் சொல்றேன், கேட்டி குட்டி சொல்றா. பொங்கல்.
பாஸ் பாஸ் அந்த திருக்குறள் சாங், திருக்குறள் சாங் போட்டு நல்லா வீடியோ.
யார் உதயசூரியனா? டக்குனு பாலிடிக்ஸ் பேசுற நம்ம மைக்க பிடிக்கிறாங்க. அண்ணா நான் அதை சொல்லல, நான் வேற ஒன்று மீன் பண்றேன். நான் சொல்லுவா, ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். எஸ். ஏய், அது வந்து இந்த பம்கின் ஃபெஸ்டிவல் அது நினைச்சியா? ஹாலோவீன் இல்லடா. கரெக்டா சொன்னா ஓகே, ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் சூப்பரா சொன்னா.
நான் மைக் செட் பண்ணிட்டு நான் வந்துடுறேன்.
வேற பொங்கல் அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணுவ? நீ சொல்லுமா, என்ன சொல்லுவ? என்ன சொல்லு, என்ன பண்ணுவ? ஈட்டிங். அது நீ டெய்லி தானே பண்ற. அதுவும் நீ மம்மம் சாப்பிடுறியா? ஒழுங்காவா சாப்பிடுற நீ? பீட்சா வேணும், பர்கர் வேணும், சிக்கன் நக்கெட்ஸ் வேணும் தானே கேக்குற. ஒழுங்கா சாப்பிடுற நீ? சாப்பிடணும், இல்லைன்னா மாமா வந்து உன்னை நைட்டு பூச்சாண்டி கேட்பேன். வேற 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 நீ சொல்லுமா, சொல்லு.
நான் மைக் செட் பண்ணிட்டு ஓடி வந்துடுறேன்.
பால் பொங்கல் மேட்டர்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. Wow, give a big round of applause, guys. இங்க இருக்கிற பாதி பேருக்கே தெரியாது, உங்க அப்பா அம்மாவுக்கே தெரியாதுமா. பொங்கல்னா வந்து பட்டிமன்றம் நினைச்சிட்டு இருக்காங்க. அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வந்துட்டோம்ல. பொங்கல் நிகழ்ச்சினாலே பட்டிமன்றம் தான். நான்லாம் இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டேன், அதனாலதான் நம்ம ஈரோடு மகேஷ் ஐயாவை வர வச்சிருக்கோம்ல. பெரிய கைத்தட்டுங்களே, வந்துட்டாங்களே. இல்ல ரெடியா இருக்காங்க உள்ள. ஈரோடு மகேஷ் அவர்களுடைய தலைமையில பட்டிமன்றம், கலகல பட்டிமன்றம். அப்புறம் நம்மளுடைய சசி வசந்த் அவருடைய மாஸ்டர் மெஜிஷியன். எத்தனை பேருக்கு மேஜிக் ஷோ பிடிக்கும்? ஏன் எல்லாம் குட்டி பசங்களாம் கேட்டுக்கிறாங்க, பெரிய ஆட்கள் கேட்டுக்கிறீங்க. Very good, very good. Magic show SAC வந்து மாஸ்டர் மெஜிஷியன். அப்படி உங்களெல்லாம் அப்படி பாப்பா உங்களெல்லாம் அப்படி மறைய வச்சிருக்காரு. பாத்துக்காங்க, நம்ம கட்டி பிடிச்சிருவோம். ரெடியா இருக்கு மெஜிஷியன் இருக்கு. அப்புறம் கவிஞர் மகுடேஸ்வரன் அவருடைய பேச்சு இருக்கு. சோ அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடலாம் பாருங்க. சோ நம்ம இந்தியன் கம்யூனிட்டி பொதுவாகவே எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி விழாக்களை என்ஜாய் பண்றீங்க? எஸ், என்ஜாய் பண்ற கை தூக்குறது மட்டும் இல்ல, சத்தத்தோட எவ்வளவு பேர் என்ஜாய் பண்றீங்க இல்லையா? எங்க பசங்க உண்மையிலே கை தட்டுவாங்க. நீங்க ஃபேக் கை தட்டல் இவர் போடுறாரு. நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, எங்க மக்களே கை தட்டுவாங்க. பெரிய தமிழ் மன்றத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனர். எஸ், ஆக்சுவலா எனக்கு இந்த மேடை வந்து ரொம்ப ஸ்பெஷலானது சொல்லி முடிச்சுக்கிறேன். சும்மா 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 பேசக்கூடாது. ஸோ 2018ல வந்து இதே பே ஏரியா தமிழ் மன்றத்தோட பொங்கல் விழால தான் நான் முதல் முதல்ல பே ஏரியாவோட அறிமுகமான இந்த மேடை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பண்ணாலும் மீண்டும் இந்த மேடையில் நிற்கிறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, thank you. ஒருத்தங்க கேட்கிறாங்க, ரெண்டு பேர் தட்டுறீங்க, மூணு பேர், நாலு பேர், 18 பேர், ஓகே பரவாயில்ல. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம Indian community is a very serious community. Especially நம்ம தமிழ் கம்யூனிட்டி வந்து it's very serious community. சீரியஸாக பேசிட்டு இருக்காங்க. தலைவா தலைவா என்ன மைக் ஒர்க் ஆகலையா? இங்கெல்லாம் நல்லா ஒர்க் ஆகுது. கொஞ்சம் சத்தத்தை கம்மி பண்ணு, பேச முடியும். அவர் கோவப்பட்டாரு. இல்ல மனுஷங்க, சாரி, சும்மா ஜாலி. அவ மனுஷங்க, ஓகே ஓகே. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம Indian community is very serious community. They don't raise their opinion on social issues or very sensitive issues. When George Floyd was brutally murdered, the whole Black Lives Matter happened. This Indian community did not react. When Trump imposed a ban on Muslim immigrants, a lot of people stranded on various airports. This Indian community did not react. But they were all waiting for the right moment, the right incident to happen. And that incident happened recently, the ban of rice. தனி ஒரு மனிதனுக்கு அரிசி இல்லை என்றால் காஸ்கோவை சூறையாட சொல்லி இருக்கிறான் பாரதி.
சரி சரி, பழி வாங்கிட்டீங்களா? சந்தோஷமா? சந்தோஷமா ஐயா உங்களுக்கெல்லாம்? பொங்கலோ பொங்கல். இந்த கண்டென்ட் பிடிக்கல போல. எதுல இப்ப பேசணும்னு மறந்து போச்சு. எங்கடா பேசுனேன்? தனி ஒரு மனிதனுக்கு அரிசி இல்லை என்றால் காஸ்கோவை சூறையாட சொல்லி இருக்கிறான் பாரதின்னு எல்லாம் பாஸ்மதி ரைஸ் வாங்க போயிட்டாங்க. அந்த காஸ்கோவுக்கு போனா பெரிய கியூ, பெரிய கியூ. இந்த படையப்பா படத்தை ரஜினிகாந்த் படத்துல அந்த டிராக்டர் இதெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க எல்லாம். அங்க வந்து அரசியலுக்காக கூட்டம், இங்க அரிசி அள்ளுறதுக்காக கூட்டம். அங்க போனா எல்லாம் அவசரத்துல எல்லாம் லுங்கி நைட் பேண்ட் எல்லாம் போட்டு வந்துட்டாங்க. டேய், நீங்க எல்லாம் உண்மையிலேயே சோனா மசூரி வாங்கதான் பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. Costco employees have no clue. ஏன்னா அந்த கியூ வந்து நீங்க எல்லாம் thanks giving black Friday அன்னைக்கு கூட இவ்வளவு கூட்டமா வர மாட்டீங்களா? இவ்வளவு கூட்டம் எங்க கிடைக்க என்ன வந்தீங்க? எல்லாம் ஓடுறானுங்க அரிசி எடுக்குது. ஆனா அந்த பீஸுக்கு அப்ப தெரியல, நம்ம சோசியல் மீடியால வைரலா போறங்கிறது தெரியாது. ஓடுறான், ஓடி போய் காஸ்கோட ஐலாம் மேல ஏறுறான். அப்படி ஏறி ஏறி எடு தூக்கி எடுக்கிறான். கீழே இருந்து அண்ணா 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 அண்ணா, don't panic, don't panic. Sona மட்டும்தான் இல்ல, பொன்னி பானுமதியில இருக்கு, பாஸ்மதி தான்.
ஏய்
கீழ இருந்து அண்ணா அண்ணா அரிசின்றான். டக்குன்னு ஒரு அரிசி பொருள் அரிசி எடுத்து எல்லாத்துக்கும் வாயில் போட்டுட்டான். டபக்கு டபக்கு எடுத்துட்டு ஒரு 10 மூட்டை அரிசி எடுத்து இவன் காட்டுல போட்டு இவன் பாட்டு போயிட்டே இருக்கான். இவனுக்கு எல்லாம் பேனிக் ஆனது அங்க இந்தியால கோர்ட்ல போட்ட பேன் இல்ல, இவன் இப்ப பண்ற ஸ்கேம். அவன் 10 மூட்டை அரிசி தூக்கிட்டு போயிடறான். நீங்களா ஒத்துக்கோங்க, 10 மூட்டை அரிசி எடுத்து 10 கிலோ கும்பல் தானே?
இல்ல, நான் செட் பண்ணதுக்கு அப்புறம் சொல்றேன். அப்புறமா ஆன் பண்ணிருக்கீங்களா?
இல்லையா? இதான் பரவாயில்ல. இந்தியன் கேஷ் அண்ட் கேரியில, இந்தியன் மார்க்கெட்ல டக்குன்னு நேம்லாம் யூஸ் பண்ண ரெக்கார்ட்லாம் பண்ணாதீங்கப்பா, சோசியல் மீடியா போட்டு நம்ம மேல இது பண்றாங்க.
எல்லாரும் கவர் ஆகிற மாதிரி பண்ணுங்க. மேபி ஜூம் பண்றதா இருந்தா 1.5.
சோ இந்தியன் மார்க்கெட்ல ஒரு நார்த் இந்தியன் லேடி பார்த்துச்சு, இவனுங்க வந்து அரிசியை தவிர வேற எதுவுமே வாங்க மாட்டாங்க. அதனால ஒரு ரூல் போட்டுச்சு, $100க்கு அதர் கிராசரிஸ் வாங்கணும்னா ரைஸ் பேக் இல்ல கோ பேக் அப்படின்னு. எல்லாம் தெரிச்சுட்டாங்க. இதான் பரவாயில்ல. ஒரு அமெரிக்கன் லேடி அது பாட்டுக்கு ஒரு 3 பங்கு 3 மூட்டை அரிசி எடுத்து போட்டு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஏமா இரு, நீ எதுக்கு போற, நீ எதுக்கு அரிசி வாங்குற? Oh yeah, I know this. You put this in milk and eat for cereals அப்படின்னு. அடப்பாவமே, இத பால்ல போட்டு போடணும்னா உனக்கே பாத்து ரேஞ்சுக்கு ஆயிப்போடா. அந்த லெவல்ல தான் இருக்கு எல்லாமே. பட் எனிவே, சோ பட் இந்த அரிசி பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா இது எது ஞாபகப்படுத்துச்சு அப்படின்னா, கோவிட் டைம்ல இந்த டாய்லெட் பேப்பருக்கா எல்லாம் அடிச்சுட்டாங்க இல்லையா, அது ஞாபகப்படுத்துச்சு. பாதி பேர் தெரியல, அப்படியா அப்படி ஒண்ணு நடந்துச்சா அப்படின்றாங்க. ஏன்னா நமக்கும் டாய்லெட் பேப்பருக்கு என்ன சம்மந்தம்? நம்ம எல்லாம் யாரு? நம்ம எல்லாம் சொந்த கோஷ்டியாச்சே. எல்லாம் டாய்லெட் பேப்பர் அடிச்சுட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் ஜாலியா நம்ம எவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கோம், எவ்வளவு பத்த பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா மிஷன் பீக்ஸ் எல்லாம் டெய்லி காலையில போனீங்கன்னா எல்லாம் சொம்போட நின்று இருப்பாங்க காலங்காத்தால. கேட்டா நான் இப்பதான் ரெண்டு பேரும் மேல போயிட்டு வந்தேன் அடிப்பாங்க. அவன் போனது கீழே.
But anyway, okay. So இது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து நீங்க எல்லாருமே இன்னும் ஒரு ப்ரோக்ராம் இருக்கு நினைக்க, முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே வெளில போயிட்டு இந்த பட்டிமன்றத்துக்கு டிக்கெட் வாங்கினவங்க மட்டும் அந்த பேண்ட் கொடுத்துருப்பாங்க, அவங்க மட்டும் ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க. உங்களுக்கான அசைன் சீட்ஸ் இருக்குது. அந்த சீட்ஸ்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மீதி இருக்கிற இடங்கள் வந்து மத்த நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அட்டன் பண்ணலாம். உங்களுக்காக ஸ்பெஷல் அப்ரூவல் EC வந்து நம்மளுடைய கரண்ட் EC team approve பண்ணிருக்காங்க. கை தட்டுங்க. பட் உங்கள்கிட்ட நீங்க வரும்போது நாங்க காசு கேட்க மாட்டோம். வந்ததுக்கு அப்புறம் உங்கள் பர்சுகளையும் வாலெட்டுகளையும் தொடர்ந்து நீங்கள் வேறு தமிழ் மன்றத்துக்கு டொனேட் செய்யலாம். சரியா? நீங்க வரும்போது உங்களுக்கு இந்த ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து அரங்கம் நிறைந்த இடம் தான் வேணும். கலைஞர்களுக்கு அதுதான் ஒரு மிகப்பெரிய பாராட்டு மதிப்பு. ஸோ எல்லாருமே வாங்க, உள்ள உட்கார்ந்து பட்டிமன்றம் பாருங்க, மேஜிக் ஷோ பாருங்க. நீங்க வந்து டிக்கெட் வாங்காதவங்க டொனேஷனா கொடுத்துருங்க. நீங்களா பார்த்து 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ 6 ஏதோ ஆச்சு, சரி சரி ஒரு 50ஓ 100ஓ ஏதோ பாட்டு பார்த்து போட்டு கொடுங்கப்பா. நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஜாலியா அடுத்த ஈவெண்ட் நடத்தணும் இல்லையா? பொருட்செலவு பயங்கரமான பொருட்செலவு. ICC owner பார்த்துட்டு இருக்காப்ல, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க நெக்ஸ்ட் டைம். தமிழ் தெரியாதா? சரி பார்த்துக்கலாம். ஓகே, எனிவே மக்களே, very nice talking with you. எனக்கு வந்து யூடியூப்ல ஒரு கலிபோர்னியா கலைஞர்னு ஒரு சேனல் வச்சு நலிந்த கலைஞர்கள்லாம் சேர்ந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. வெக்கத்தை விட்டு கேட்கிறேன். பாக்குற நிறைய பேர்ல தம்பி உங்க வீடியோ பார்த்தா சூப்பரா இருக்குனாங்க. எல்லாரும் பாக்குறீங்க, ஆனா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் யாரும் மட்டும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விடுங்க. Okay, thank you, thank you so much. And வேறு தமிழ் மன்றம் EC குழுவினருக்கு மிக்க நன்றி. Thank you guys. மீண்டும்.